ஏய் ஏய் பைத்தியக்காரா,
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடஞ்சிடாம பாக்கிறவ கில்லாடி.
கண்ணாடி முன்னாடி கண்ணாடி கில்லாடி.
ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரு பிஞ்சில எங்கேயும் போய் கொஞ்சில.
ஓஹோ
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி. அருமை அருமை நண்பா, அருமை நண்பா.
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போட இல கதுல சவுண்டு கெட்டு நானும் எழுந்துண்டா எழுந்து பார்க்க இல ஜன்னல திறந்துண்டா கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா.
சரி, முன்னாடி ஏ அப்பா.
அவ என்ன பார்த்தா
சரி, ஏப்பா இந்த அளவுக்கு சிரிக்கிற?
நான் அவளை பார்த்தேன்.
சரி,
கண்ணும் கண்ணும் முட்டி கிச்சி காதல் வந்து ஒட்டி கிச்சி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா.
ஏ
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி. அருமை நண்பா, அருமை நண்பா.
சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரில கலசு வாங்கி தந்த பகவான் கடையில கட்பீசு வாங்கி தந்த கண்ணில் அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த தேவி தியேட்டரில காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
நகரிலே ரோட்டிலே வா.
அவ என்ன தொட்டா
ஆஹா, என்ன பழகுறாய்?
நான் அவளை தொடல, அவளை கொரோனா வந்துருச்சுங்க.
ஏ ஐயோ அம்மா.
கண்ணும் கண்ணும் முட்டி கீச்சி காதல் வந்து ஓட்டி கீச்சி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி. அருமை நண்பா, அருமை நண்பா.
டாவு டாவு டாவுடா.
கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
ஏய் வாங்க, என்னுடைய மந்திரி யாரு?
ஏங்க நானு
நீ தூக்கு போட்டு செத்து போயிட்டா அப்ப நான் அனாதையா போறதா மந்திரி?
மந்திரி இல்லாம அப்புறம் நீ எங்க போய் போவீங்க? எங்க போவீங்க நீங்க?
எங்க போய் நான் ஓம்புறதானே உன்ன?
ஜன்னி கீழே போடுறாரு. கீழே போடுங்க.
ஏய் ஏண்டா பைத்தியக்காரா, போற ஊருக்கெல்லாம் என் மானத்தை வாங்குறிய? சாட்டை எடுத்தா மட்டும் உனக்கு ஜன்னி வருமா?
அது என்னமோ ராசி அப்படி.
ஏன்னா வர்றவங்கெல்லாம் உனக்கு சாட்டை எடுத்து அடிக்கிறாங்க, அவங்க அடிக்கும் போதெல்லாம் ஜன்னி வரல, நான் மட்டும் சாட்டை எடுத்த உனக்கு ஜன்னி வருது.
ஆஹா, எடுத்தாலும் நீங்க அடிக்க மாட்டீங்க. ஏங்க விடுங்க.
ஏன் என்ன காரணம்?
அது ஏன் நாலு பேருக்கு முன்னால சொல்லிக்கிட்டு?
ஒவ்வொரு ரெண்டு எட்டு போல விழுந்து விடும், ஜாக்கிரதையாக இருக்க வேணும்.